காகம் சனீஸ்வரருக்குரிய வாகனம் என்றும், காகம் எமலோகத்தின் வாசலில் இருக்கும் என்றும், எமனின் தூதுவன் என்றும் சொல்லப்படுகிறது. நாம் உணவு உண்ணும் முன் காகத்திற்கு ஒரு பிடி உணவு வைக்க வேண்டும் என்கின்றனர் நம்முடைய முன்னோர்கள். அது எதற்காக? நம்முடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் அவர்கள் குடும்பத்தை காண வசித்த இடத்தை தேடி வரும் என்பது நம்பிக்கை. அப்போது நேரடியாக வராமல் காகத்தின் ரூபத்தில் வருவதாக கூறப்படுகிறது. நம் முன்னோர்களை நினைத்து தினமும் காக்கைக்கு ஒரு பிடி சாதம் வைக்க வேண்டும். அவ்வாறு முடியாவிட்டால் அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களிலாவது முன்னோர்களின் பெயர்களைச் சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணியும் வைத்து திதி கொடுக்க வேண்டுமாம். அப்போதுதான் அவர்கள் மனம் குளிர்ந்து ஆசி வழங்குவார்கள் என்பது ஐதீகம். நாம் காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது சனீஸ்வர பகவானின் கெடுபலன்களிலிருந்து விடுபடலாம் என்றும் நம் தேக பலன் சீராகும் என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. சனி பகவானின் வாகனம் என்பது மட்டுமே அதற்கு காரணமல்ல, வேறு ஒரு காரணமும் அதற்கு இருக்கிறது. சுற்றுப்புற சுகாதாரத்தை வளப்படுத்துவது காகம்தான். இதனை நாம் அனுபவத்தில் உணர முடியும். காலை நேரத்தில் சாதம் வைத்து காகத்தை நாம் அழைக்கும் பொழுது அது பறந்து வந்து வீட்டின் மேற்கூரையிலோ மரக்கிளைகளிலோ வந்து அமர்கிறது. அப்போது அந்த பகுதியில் பல்லி, பாச்சான், எலி போன்றவை இறந்து கிடந்தால் அவற்றை கொத்தி தின்று அப்புறப்படுத்துகிறது. இதனால் சுற்றுப்புற சுகாதாரம் பாதுகாக்கப்படுகிறது. நோய்க்கிருமிகள் நம்மை தாக்காதிருக்க உதவுகிறது. அது மட்டுமல்லாமல் காகத்திற்கு உணவளிக்கும் போது ஒரு காகம் தன் கூட்டத்தையே அழைத்து உணவை பகிர்ந்து கொள்கின்றது. இதனை பார்க்கும்போது நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் உருவாகிறது. நமது ஆயுளை நீட்டித்துக் கொள்ள உதவும் விதத்தில் சுகாதாரத்தை காப்பாற்றும் காகத்தை ஆயுள்காரன் சனிக்கு வாகனமாக அர்ப்பணித்திருப்பது எவ்வளவு பொருத்தமானதாக அமைந்துள்ளது. ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனி நடப்பவர்களும் காகத்திற்கு அன்னம் வைத்து அதன் மூலம் நற்பலன்களை பெறலாம் என்று கூறுகிறது ஜோதிட சாஸ்திரம்.